வணக்கம். விராடனின் மகள் உத்தரைக்கும் அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவுக்கும் நடந்த விவாகத்திற்காக வந்திருந்த மன்னர்களும் பாண்டவர்களும் கிருஷ்ணர், அவருடைய சகோதரர் பலராமர் ஆகியோரும் விராட மன்னனின் சபையில் கூடினார்கள். அந்த சபையோரை நோக்கி கிருஷ்ணர் ஒரு உரை நிகழ்த்தினார். சூதாட்டத்தில் சகுனியால் வஞ்சிக்கப்பட்ட யுதிஷ்டிரரும் அவருடைய சகோதரர்களும் 12 வருட வனவாசத்தையும் அதற்கடுத்து ஒரு வருட தலைமறைவு வாழ்க்கையும் நடத்தி முடித்த விவரங்கள் நீங்கள் அனைவரும் அறிந்ததே. படமுடியாத துயரத்தை அனுபவித்த இந்த பாண்டவர்களுக்கும் கொடியவர்களாகிய கௌரவர்களுக்கும் எது நன்மை என்று ஆலோசியுங்கள். இவ்வாறு தொடங்கிய கிருஷ்ணர் மேலும் பேசினார். கௌரவர்கள் பாண்டவர்களின் ராஜ்யத்தை கைப்பற்றுவதிலேயே எண்ணம் உடையவர்கள். இதன் காரணமாக அவர்கள் பாண்டவ சகோதரர்களை கொன்றுவிடவும் முயன்றார்கள். துரியோதனன் கெட்ட எண்ணத்தையும் தர்மபுத்திரரின் நல்ல சிந்தனையையும் பற்றி நன்றாக யோசித்து இந்த நிலையில் எது செய்யத்தக்கது என்பதை முடிவு செய்யுங்கள். உண்மையிலேயே நிலைத்திருக்கும் பாண்டவர்கள் பந்தய நிபந்தனையை நிறைவேற்றி விட்டார்கள். இதற்குப் பிறகும் கூட துரியோதனன் பாதி ராஜ்யத்தை இவர்களுக்கு கொடுக்க மறுத்தால் யுத்தத்தில் கௌரவர்களை பாண்டவர்கள் கொன்று தீர்ப்பார்கள். இதையும் மனதில் கொண்டு யோசனை கூறுங்கள். துரியோதனனிடம் ஒரு தூதன் சென்று பாதி ராஜ்யத்தை பாண்டவர்களிடம் ஒப்படைக்குமாறு சமாதான முறையில் கூற வேண்டும் என்பது இப்போது நாம் செய்யத்தக்கது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். இவ்வாறு கிருஷ்ணர் பேசியதை அடுத்து கிருஷ்ணரின் சகோதரர் பலராமன் எழுந்து பேசினார். மன்னர்களே, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதற்காக ஒரு தூதனை அனுப்பி முயற்சி செய்வதை நானும் வரவேற்கிறேன். ஆனால் அப்படி இங்கிருந்து செல்கிற தூதன் எந்த சந்தர்ப்பத்திலும் துரியோதனன் முதலானோர்களிடம் நிதானத்தை இழந்து கோபமாக பேசக்கூடாது. தர்மபுத்திரர் விருப்பப்பட்டேதான் சூதாடினார். சூதாட வேண்டாம் என்ற ஆலோசனையை மீறி சூதாடிய யுதிஷ்டிரர் அதில் தோற்றார். சகுனியோ சூதாட்டத்தில் மிகுந்த தேர்ச்சி உடையவர். அது தெரிந்ததேதான். அவருடன் பந்தயம் வைத்து தர்மபுத்திரர் ஆடினார். தொடக்கத்திலிருந்தே சூதாட்ட காய்கள் இவருக்கு எதிராகவே விழுந்தும் கூட பிடிவாதமாக ஆடித் தோற்றார். ஆகையால் இவ்விஷயத்தில் சகுனி மீது குற்றமிருப்பதாக நான் நினைக்கவில்லை. இதை மனதில் கொண்டு இங்கிருந்து செல்லும் தூதன் திருதராஷ்டிரரிடமும் துரியோதனர்களிடமும் வணங்கி நின்று நல்ல வார்த்தைகளையே பேச வேண்டும். இவ்வாறு பலராமன் பேசியதைக் கேட்ட சாத்யகி பெரும் கோபமுற்றார். பலராமரே, உமது பேச்சு எனக்கு வியப்பை அளிக்கவில்லை. மனதுக்கு ஏற்றபடியே பேச்சும் இருக்கும். ஒரே மரத்தில் பழமுள்ள கிளைகளும் பழமே இல்லாத கிளைகளும் இருப்பது போல் ஒரே குலத்தில் பிறந்தவர்களிடையே வீரனும் இருக்கிறார், கோழையும் இருக்கிறார். அதனால்தான் உமது சகோதரன் கிருஷ்ணரை எதிர்த்து நீ இப்படி பேசுகிறீர். சூதாட்டத்தில் வல்லவரான சகுனி சூதே அறியாத தர்மபுத்திரரை ஆட அழைத்து வஞ்சகம் செய்தது வீரமா அல்லது தர்மமா? அந்த கௌரவர்களிடம் நல்ல வார்த்தை பேச வேண்டும் என்று கூறுகிறீர். நல்ல வார்த்தை பேசுவோம். யுத்தத்தில் நான் வீசும் கூர்மையான அம்புகள் அந்த கௌரவர்களிடம் நல்ல வார்த்தை பேசும். அவர்கள் அப்போது தருமபுத்திரரை சரணடைவார்கள். அதை விடுத்து அவர்களிடம் போய் பிச்சை கேட்க வேண்டிய அவசியமில்லை. சண்டை நடக்காமல் துரியோதனன் பாதி ராஜ்யம் தரப்போவதில்லை. தருமர் ராஜ்யம் பெறாவிடில் யுத்தத்தில் நாம் மடிவது மேல். இப்படி சாத்யகி பேசியதை துருபதனும் ஆமோதித்தார். துரியோதனனுக்கும் தூது அனுப்பி அதே சமயத்தில் படைகளை திரட்டுவதற்காக மற்ற பல மன்னர்களுக்கும் தூது அனுப்பி யுத்தத்தில் நமது பக்கம் அவர்களை சேர்க்க இப்போதே முனைய வேண்டும் என்று கூறினார் துருபதன். துரியோதனனிடம் தூது செல்ல தனது புரோகிதரே சிறந்தவர் என்றும் துருபதன் கூறினார். இவ்வாறு துருபதன் கூறியதை கிருஷ்ணர் பாராட்டினார். தூதை ஏற்று துரியோதனன் தனது பகைமையை விட்டொழித்தால் சமாதானம் உண்டாகும். அது எல்லோருக்கும் நல்லது. பெரு அழிவும் நாசமும் தடுக்கப்படும். ஆனால் அவர் தனது பகை வழியையே தொடர்ந்தால் மற்ற மன்னர்களுக்கு தூது அனுப்பி படைகளை குவிக்க வேண்டியதுதான். அப்போது என்னையும் அழையுங்கள் என்று கூறி சபையிடம் விடை பெற்றார் கிருஷ்ணர். துருபதன் தனது புரோகிதரை அழைத்து அவரிடம் தூது பற்றிய விவரங்களை கூறிவிட்டு மேலும் சொன்னார். தர்மம் நிறைந்த வார்த்தைகளை பேசி திருதராஷ்டிரர் மனதையும் அவருடைய படை வீரர்களின் மனதையும் நீ சமாதானத்தின் பக்கம் திருப்ப வேண்டும். விதுரர், பீஷ்மர், துரோணர் முதலானோர்கள் தர்ம வழியை விரும்புபவர்கள். ஆகையால் அவர்களும் உங்கள் வார்த்தைகளை ஆமோதித்து திருதராஷ்டிரன் மனதையும் படை வீரர்கள் மனதையும் சமாதானத்தின் பக்கம் திருப்புவார்கள். இதனால் யுத்தம் பற்றி அவர்களிடையே ஒரு கவன குறைவு ஏற்படும். மீண்டும் அவர்களிடம் முனைப்பு ஏற்படுத்த துரியோதனனுக்கு அவகாசம் தேவைப்படும். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு பாண்டவர்கள் தங்கள் பக்கம் பெரும் படையை திரட்ட முடியும். நீர் அங்கு தங்கி அவர்கள் சமாதான வழியை பற்றி சிந்திக்குமாறு சொல்கையில் இங்கு பாண்டவர்கள் யுத்த தயாரிப்புகளை செய்து கொள்ள நேரம் கிடைக்கும். இந்த என் யோசனையின்படி தூது சென்று வாருங்கள். வெற்றிக்கு உரிய காலமாகிய புஷ்ய நட்சத்திரம் கூடிய நல்ல முகூர்த்தத்தில் உங்கள் பயணம் தொடங்கட்டும். துருபதனின் புரோகிதர் துரியோதனனிடம் தூது அனுப்பப்பட்ட பிறகு விராடன், துருபதன், பாண்டவர்கள் ஆகியோர் ஆலோசனை செய்து பல மன்னர்களுக்கும் தூது அனுப்பினார்கள். இவர்கள் பல மன்னர்களுக்கு தூது அனுப்பியதையும் கிருஷ்ணர் தனது இருப்பிடமான துவாரகைக்கு புறப்பட்டு சென்று விட்டதையும் ஒற்றர்கள் மூலமாக அறிந்து கொண்ட துரியோதனன் துவாரகைக்கு புறப்பட்டு சென்று கிருஷ்ணரின் இருப்பிடத்தை அடைந்தார். அதே சமயத்தில் அர்ஜுனனும் கிருஷ்ணரை சந்திப்பதற்காக அங்கே வந்து சேர்ந்தார். முதலில் உள்ளே நுழைந்த துரியோதனன் கிருஷ்ணரின் தலைப்பக்கமாக இருந்த ஒரு நல்ல ஆசனத்தில் அமர்ந்து கொண்டார். அர்ஜுனனோ மிகவும் மரியாதையாக கை கட்டி கிருஷ்ணரின் கால் பக்கம் நின்று கொண்டார். தூங்கிக் கொண்டிருந்த கிருஷ்ணர் விழித்து எழுந்து கொண்ட போது முதலில் அர்ஜுனனை கண்டார். பிறகு திரும்பி நல்ல ஆசனத்தில் அமர்ந்திருந்த துரியோதனனையும் கண்டார். அவர்கள் இருவருக்கும் கிருஷ்ணன் நல்வரவு கூறினார். அவர்கள் வந்த காரணத்தையும் விசாரித்தார். துரியோதனன், யுத்தத்தில் உமது உதவியை கோருவதற்காக நான் வந்திருக்கிறேன். நான், அர்ஜுனன் இரண்டு பேரும் உமக்கு மிகவும் வேண்டியவர்கள். ஆனால் முதலில் இங்கே வந்தவர் நான் தான். முதலில் வந்தவரை ஆதரிப்பது பெரியோர்களின் வழக்கம்.
அதையொட்டி மிகப் பெரியவரான நீர் எனக்கு உதவி செய்ய முன் வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கிருஷ்ணர், துரியோதனா, நீ முதலில் வந்தாய் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நான் அர்ஜுனனைத்தானே முதலில் பார்க்க நேர்ந்தது. நான் முதலில் அர்ஜுனனை பார்த்தாலும் நீ முதலில் வந்தாலும் இருவருக்குமே நான் உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வயதில் சிறியவர்கள் யாரோ அவர்களுடைய விருப்பத்தை முதலில் பூர்த்தி செய்வது என்னுடைய கடமை. ஆகையால் உன்னை விட இளையவராகிய அர்ஜுனனின் விருப்பத்தை முதலில் நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். பிறகு இருவரையும் பார்த்து சொன்னார். நாராயணர்கள் என்று குறிப்பிடப்படுகிற என் போன்ற சக்தி கொண்ட வீரர்கள் எண்ணிலடங்காதவர்கள் என்னிடம் இருக்கிறார்கள். யுத்தத்தில் அவர்களை யாராலும் அணுக முடியாது. ஒன்று நீங்கள் அந்த வீரர்களை என்னிடமிருந்து உதவியாக பெறலாம். அல்லது ஒரு ஆயுதம் கூட ஏந்தாமல் யுத்தத்தில் போர் புரியாமல் நிற்க விரும்புகிற என்னையாவது நீங்கள் உதவியாக கோரலாம். அர்ஜுனா, இளையவர் என்பதால் முதலில் உனக்கு வாய்ப்பு தருகிறேன். எண்ணிலடங்காத வீரர்களை விரும்புகிறாயா அல்லது ஆயுதம் ஏந்தாமல் நிற்கப் போகும் என்னை உதவி கொள்ள நினைக்கிறாயா? இரண்டில் எது வேண்டும் சொல் என்று கூறினார். அர்ஜுனன் சற்றும் தயங்காமல் ஆயுதம் ஏந்தாவிட்டாலும் கிருஷ்ணரே தனக்கு துணையாக வந்தால் போதும் என்று கூறிவிட்டார். இப்படி அர்ஜுனன் கூறியதும் துரியோதனன் மிக்க சந்தோஷம் அடைந்தார். எண்ணிலடங்காத சேனை தனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நினைத்து அவர் மகிழ்ந்தார். அதுவும் தவிர கிருஷ்ணர் ஆயுதம் ஏந்தாமல் தான் பாண்டவர்கள் பக்கம் நிற்கப் போகிறார் என்ற நிலையும் அவருக்கு மிக்க மகிழ்ச்சி அளித்தது. இப்படி கிருஷ்ணரிடமிருந்து மிகப்பெரிய சைன்யத்தை பெற்றுக்கொண்ட துரியோதனன் அங்கிருந்து சென்று கிருஷ்ணரின் சகோதரர் பலராமரை சந்தித்து நடந்த விவரங்களை கூறினார். பலராமர், துரியோதனா, இந்த யுத்தம் பற்றியும் சமாதானம் பற்றியும் என்னுடைய அபிப்பிராயம் உனக்கு தெரிந்திருக்கும். இரு தரப்பிடமும் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நாம் நடக்க வேண்டும் என்று எவ்வளவோ நான் கூறினாலும் கிருஷ்ணர் அதை ஏற்றதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் நானோ கிருஷ்ணரை பிரிந்திருக்க சம்மதிக்க மாட்டேன். அதே சமயத்தில் ஒன்று சொல்கிறேன். நான் பாண்டவர்களுக்கு உதவி செய்யப் போவதில்லை. எல்லா அரசர்களும் மதிக்கக்கூடிய குலத்தில் பிறந்திருக்கும் நீ க்ஷத்திரிய தர்மத்தை விட்டுவிடாமல் யுத்தம் செய்வாயாக என்று கூறி துரியோதனனை அனுப்பி வைத்தார். இதன் பிறகு துரியோதனன் கிருதவர்மாவை சந்தித்து அவரிடமிருந்தும் படைகளை பெற்றுக் கொண்டார். துரியோதனன் இவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கையில் அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் தனக்கு தேரோட்டியாக இருந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரும் சம்மதித்தார். இரு தரப்பிலும் படைகளை திரட்டும் முயற்சி மேலும் தொடர்ந்தது. விராடன், துருபதன், பாண்டவர்கள் முதலியோர் அனுப்பிய தூதர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சல்லியன் தன்னுடைய பெரிய சைன்யத்துடன் பாண்டவர்களை சந்திப்பதற்காக புறப்பட்டார். இதையறிந்த துரியோதனன் பாண்டவர்களை சல்லியன் சந்திப்பதற்கு முன்பாக அவரிடமிருந்து ஆதரவை தான் பெற்றுவிட வேண்டும் என்று விரும்பி சல்லியனின் சேனை போகும் வழியெல்லாம் பெரிய மண்டபங்களை நிறுவி அந்த சேனைக்கும் சல்லியனுக்கும் பெரிய உபசாரங்களை செய்தார். இதையெல்லாம் கண்டு மிகவும் சந்தோஷமுற்ற சல்லியன் இது பாண்டவர்களால் தான் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்பினார். இவ்வாறு சல்லியன் மிகவும் சந்தோஷப்பட்டு திருப்தி அடைந்த நிலையில் இருக்கும்போது துரியோதனன் அவரை வந்து சந்தித்து இந்த ஏற்பாடுகளையெல்லாம் செய்தது தான்தான் என்பதை விளக்கினார். சல்லியன் துரியோதனனை பாராட்டி அவருக்கு வேண்டியதை கேட்குமாறு கூறினார். துரியோதனன் நீங்கள் என் பக்கமே இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மிக நன்றாக உபசரிக்கப்பட்ட சல்லியனும் கொடுத்த வாக்கு தவறாமல் துரியோதனனின் வேண்டுகோளை ஏற்றார். பிறகு துரியோதனா, நீ உன் நகரத்துக்கு செல். நான் தர்மபுத்திரரை சந்தித்துவிட்டு படைகளோடு உன்னிடம் வருகிறேன் என்று கூறி துரியோதனனிடம் விடை பெற்றார். துரியோதனனிடம் சொன்னபடியே சல்லியன் சென்று தர்மபுத்திரரை சந்தித்தார். துரியோதனனை ஆதரிப்பதாக தான் கொடுத்துவிட்ட வாக்குறுதியையும் சொல்லி நடந்த உபசாரங்களில் மயங்கி தான் அவ்வாறு சொல்லிவிட்டதாகவும் விளக்கினார். தருமபுத்திரர், கொடுத்த வாக்கிலிருந்து நீங்கள் மாறக்கூடாதுதான். ஆனால் நீங்கள் எனக்காக ஒன்று செய்ய வேண்டும். நீர் தேரோட்டுவதில் மிகப்பெரிய நிபுணர் என்பதால் துரியோதனன் கர்ணனுக்கு உங்களை தேரோட்ட சொல்வார் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. நீங்கள் என்னுடைய நன்மையை விரும்புகிறவர். ஆகையால் அந்த யுத்தத்தில் எங்கள் பக்கம் நீங்கள் இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் கர்ணனுக்கு தேரோட்டும் போது எங்களுக்கு வெற்றி கிட்டுகிற வகையில் அவருடைய வீரத்தை மிகவும் குறைத்து குறைத்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி செய்வது தகாத காரியமாக இருந்தாலும் கூட எங்களுடைய நன்மைக்காக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சல்லியன், நீ கூறிய மாதிரியே நடந்து கர்ணனுடைய வீரத்தை நான் கெடுக்கிறேன். அவர் எப்பொழுதுமே அகம்பாவம் பிடித்தவர். அவருக்கு தேரோட்டியாகி அவருடைய கர்வத்தை நானே ஒடுக்குகிறேன். அவருடைய வீரமெல்லாம் அந்த யுத்த களத்தில் செயலற்று போகும் அளவுக்கு அவருக்கு மன சோர்வை ஏற்படுத்துகிறேன். அர்ஜுனன் கர்ணனை ஜெயிக்கத்தான் போகிறார். உன் விருப்பப்படியே நான் நடந்து கொள்கிறேன் என்று கூறினார். இதன் பிறகு தங்களுக்கு நேரிட்ட துன்பங்களையெல்லாம் நினைத்து வருந்திய தர்மபுத்திரருக்கு சல்லியன் ஆறுதல் கூறினார். ஒரு சமயம் இந்திரருக்கு பெரும் துன்பம் நேர்ந்ததையும் அவர் பதவியே இழந்து தலைமறைவாக வாழ வேண்டிய அவசியம் நேரிட்டதையும் எடுத்து சொல்லி பிறகு இந்திரன் பெற்ற வெற்றியையும் விவரித்தார். இந்திர விஜயம் என்ற அந்த வரலாற்றை கேட்ட யுதிஷ்டிரரின் மனம் சமாதானம் அடைந்தது. ஒரு அரசன் படையை திரட்டுகிற நேரத்தில் இந்திர விஜயம் என்ற அந்த வரலாற்றை கேட்பதன் மூலம் அவர் வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகமாகிறது என்பதையும் சல்லியன் எடுத்து கூறினார். இவ்வாறு தர்மபுத்திரரை சமாதானப்படுத்திய சல்லியன் அதன் பிறகு தனது படையுடன் துரியோதனனை சென்று அடைந்தார். சாத்யகி, ஜராசந்தனின் மகன் ஜெயத்சேனன், பாண்டிய நாட்டு அரசன், கேகய தேசத்து அரசன், விராட மன்னன், துருபதன் என்று பல அரசர்களின் படைகள் பாண்டவர்களை வந்து அடைந்தன. அதே போல பகதத்தன், பூரிசிரவஸ், சல்லியன், கிருதவர்மா, காம்போஜ தேசத்து அரசன், அவந்தி தேசத்து அரசர்கள், நீலன் போன்ற பல மன்னர்களின் படைகள் துரியோதனனின் பக்கம் வந்து சேர்ந்தன. இப்படி இருபுறமும் படைகள் குவிந்து கொண்டிருந்த போது துருபதன் அனுப்பிய தூதராகிய புரோகிதர் திருதராஷ்டிரரின் சபையை வந்து அடைந்தார். திருதராஷ்டிரரை வணங்கிய அவர் சபையோரை பார்த்து சொன்னார். மகான்களே, நீங்கள் எல்லோரும் ராஜ தர்மத்தை நன்கு அறிந்தவர்கள். திருதராஷ்டிரன், பாண்டு ஆகிய இருவரும் சகோதரர்கள். தந்தையின் சொத்து அவர்கள் இருவருக்கும் பொதுவானது. அப்படியிருக்க இங்கே என்ன நடக்கிறது?
திருதராஷ்டிரரின் மகன்கள் தந்தையின் சொத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் பாண்டுவின் மகன்கள் தங்கள் தந்தையின் சொத்தை அடையவில்லை. இடையில் சூதாட்டத்தில் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டனர். 12 வருடங்கள் காட்டிலும் ஒரு வருடம் தலைமறைவாகவும் வாழ்ந்து சூதாட்டத்தின் நிபந்தனையையும் நிறைவேற்றி விட்டார்கள். இந்த நேரத்திலாவது அவர்களோடு சமாதானம் செய்து கொண்டு அவர்களுக்குரிய ராஜ்யத்தை அவர்களிடம் கொடுத்து விடுவது திருதராஷ்டிரரின் கடமை. யுத்தத்தில் உலகம் அழிந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் பாண்டவர்கள் இந்த நிலையிலும் கூட சமாதானமாகப் போவதையே விரும்புகிறார்கள். அதை அவர்களுடைய பலவீனம் என்று நினைத்து விடக்கூடாது. துரியோதனனிடம் மிகப்பெரிய சேனை இருக்கிறது என்பது உண்மையே. ஆனால் பாண்டவர்களிடமும் இப்போது படைகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. அதைத் தவிர பீமன், அர்ஜுனன் இவர்களுடைய பராக்கிரமத்தையும் எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிருஷ்ணருடைய உதவியும் பாண்டவர்கள் பக்கம் இருக்கிறது. அப்படியிருக்க பாண்டவர்களுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய ராஜ்யத்தை கொடுக்க செய்வதுதான் இந்த சபையின் கடமை. இந்த மாதிரி நல்ல வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது. ஆகையால் சமாதானத்தை செய்து கொள்ள இப்பொழுதே இந்த சபை மன்னனுக்கு ஆலோசனை சொல்லட்டும். துருபதனின் தூதனாக வந்த புரோகிதர் கூறியதை பீஷ்மர் பாராட்டினார். தங்களுடைய தந்தையின் சொத்தை அடைய பாண்டவர்களுக்கு உரிமை உண்டு. யுத்தம் என்று வந்தால் அர்ஜுனனை எதிர்த்து யார் போர் செய்வது? மூவுலகிலும் அவருக்கு நிகரான வீரன் இல்லை என்பதும் என் கருத்து. இவ்வாறு பீஷ்மர் சொல்ல முனைந்தபோது கர்ணன் கோபித்து எழுந்தார். பாண்டவர்கள் தலைமறைவு வாழ்வு வாழ வேண்டிய 13வது வருடம் முடிவதற்குள்ளாகவே தங்களை அடையாளம் காட்டிக் கொண்டு விட்டார்கள். ஆகையால் பந்தய நிபந்தனை பூர்த்தி செய்வதற்காக அவர்கள் மீண்டும் வனவாசம் செல்ல வேண்டும். அதன் பிறகு திரும்பி வந்து ராஜ்யத்தை பற்றி பேசட்டும். தர்மம் நிறைந்த இந்த மார்க்கத்தை விட அவர்கள் யுத்தத்தை விரும்பினால் துரியோதனனிடம் தோல்வி அடையும் போது நான் இப்போது சொன்னதை அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள். பீஷ்மர் கர்ணனை கண்டித்து சொன்னார். விராட நகரத்தில் பசுக்களை ஓட்ட நாம் முனைந்த போது அர்ஜுனன் ஒருவனாகவே நம்மை வெற்றி கண்டார். கர்ணா, உன் திறமையை உலகம் அப்போதே பார்த்துவிட்டது. பாண்டவர்கள் அனுப்பிய தூதை ஏற்று சமாதான வழிமுறையை நாம் தவறவிட்டால் யுத்தத்தில் துரியோதனன் வீழ்வார் என்று எச்சரித்தார் அவர். இந்த நிலையில் திருதராஷ்டிரர் தலையிட்டு கர்ணனை அடக்கி பீஷ்மர் சொல்வதை ஏற்று பாண்டவர்களிடம் என்னுடைய தூதுவராக நான் சஞ்சயனை அனுப்பப் போகிறேன் என்று தன் முடிவை கூறி சஞ்சயனை அழைத்தார். சஞ்சயா, துரியோதனனும் கர்ணனும் அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்களும் பாண்டவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அர்ஜுனன் ஒருவனே தனியாக பூமியை வெல்லக்கூடிய திறன் படைத்தவர். கதை யுத்தத்தில் பீமருக்கு நிகர் எவரும் கிடையாது. நகுல சகாதேவர்களும் பெரும் வீரர்கள். நமது படை பெரியதுதான். ஆனால் பாண்டவர்களை எதிர்க்க இது போதாது என்று நான் கருதுகிறேன். அவர்களிடம் கிருஷ்ணர் வைத்துள்ள அன்பு ஒன்று போதும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு. மேலும் விராடன், துருபதன் போன்றவர்கள் பாண்டவர்களுக்கு துணையாக சேர்ந்திருக்கிறார்கள். பற்பல மன்னர்கள், மலைவாசிகள், காட்டுவாசிகள் பாண்டவர்கள் பக்கம் இணைந்திருக்கிறார்கள். யுத்தத்தில் இந்திரனுக்கு ஒப்பிடக்கூடிய வீரம் படைத்த பாண்டிய மன்னன் பாண்டவர்கள் பக்கம் சேர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட பாண்டவர்களிடம் எனக்காக நீ தூது செல்வாயாக.
அவர்களிடம் நான் நலன் விசாரித்ததாகக் கூறு. சமயோஜிதமாகப் பேசு. அவர்களுக்குக் கோபத்தை உண்டாக்காதே. யுத்தத்தைத் தவிர்க்கும் வகையில் என்ன பேச வேண்டுமோ அதை என் சார்பில் பேசுவாயாக. இவ்வாறு சொல்லி திருதராஷ்டிரன் சஞ்சயனை பாண்டவர்களிடம் அனுப்பி வைத்தார். உபப்லாவ்ய நகரத்துக்கு வந்து தங்களை சந்தித்த சஞ்சயனை தருமபுத்திரர் வரவேற்றார். திருதராஷ்டிரர் பீஷ்மர், துரோணர், விதுரர், கர்ணன், துரியோதனன் போன்றவர்களின் நலன் பற்றி விசாரித்தார். பிறகு அர்ஜுனன், பீமன் ஆகியோருடைய வீரத்தைப் புகழ்ந்து பேசிய தருமபுத்திரர், கௌரவர்களை கந்தர்வர்கள் சிறைப்படுத்திய போது அவர்களை காப்பாற்றியது பாண்டவர்களே என்பதையும் நினைவுபடுத்தினார். சஞ்சயன் தூது வந்த காரியத்தை சொன்னார். நல்லவர்களான உங்களை துரியோதனன் பகைப்பதைக் கண்டு திருதராஷ்டிரர் மனம் வருந்துகிறார். கௌரவர்கள், பாண்டவர்கள் ஆகிய இரு தரப்பினருக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு வழியை உம்முடைய விவேகத்தினால் நீர் தேர்ந்தெடுத்துச் சொல்லுங்கள். இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்டுவிட்ட பகை தணிந்து சமாதானம் நிலவ வேண்டும் என்று திருதராஷ்டிரர் விரும்புகிறார். யுத்தம் என்று வந்தால் அதில் வெற்றி தோல்வி யார் பக்கம் என்பதை முன்கூட்டியே நிர்ணயிக்க முடியாது. எல்லாவற்றையும் அழித்து விடக்கூடிய யுத்தத்தை தவிர்ப்பதுதான் தர்மத்தை உணர்ந்தவர் செய்யக்கூடிய காரியம். இதை மனதில் கொண்டு யுத்தத்தை தவிர்க்கும் வழியை நீங்கள் சொல்ல வேண்டுகிறேன். இவ்வாறு கூறிய சஞ்சயனை பார்த்து யுதிஷ்டிரர் சொன்னார். நல்ல வெயில் காலத்தில் காற்றடிக்கும் வேளையில் அடர்ந்த காட்டில் நெருப்புப் பந்தை வீசிவிட்டு அது வேகமாகப் பரவி எல்லாவற்றையும் எரிக்கும் போது அதை தணித்து விட விரும்புகிறவர் மாதிரி திருதராஷ்டிர மன்னர் நடந்து கொள்கிறார். துரியோதனன் போன தவறான பாதையிலேயே அவரை போகவிட்ட திருதராஷ்டிரர் மன்னர் இப்பொழுது புலம்புவதில் பயன் என்ன இருக்கிறது? துரியோதனன் பொறாமை பிடித்தவர், பேராசை கொண்டவர். அவர் நல்ல வழியில் திரும்புவது என்பது நடக்காத காரியம். துரியோதனனின் இந்த குணங்கள் அறிந்தும் கூட திருதராஷ்டிர மன்னர் மகன் மீதுள்ள பாசம் காரணமாக தர்மத்தின் பாதையை விட்டு முழுவதுமாக விலகிவிட்டார். எங்களிடமிருந்து செல்வத்தை வஞ்சகமாக கவர்ந்துவிட்ட நிலையில் இப்பொழுது அவர் சமாதானத்தை விரும்புவது விந்தையே. எங்களுக்கு உரிய உரிமையை அவரிடமிருந்து பெற்றுக் கொள்ளாமல் நாங்கள் சமாதானத்தை ஏற்போம் என்று எதிர்பார்க்கக் கூடாது. இந்திரபிரஸ்தத்திலேயே மறுபடியும் எங்கள் ராஜ்யம் நிறுவப்படுவதற்கு திருதராஷ்டிர மன்னர் சம்மதிக்க வேண்டும். இது நடந்தால் எங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை எல்லாம் மறந்து நாங்கள் சமாதானத்தை ஏற்கிறோம். சஞ்சயன் சொன்னார். யுதிஷ்டிரரே, சண்டையிட்டு ஒருவர் பெறக்கூடிய ராஜ்யத்தை பெரிதென நான் எண்ணவில்லை. பொருளாசையை ஒழித்தவனே உலகில் பெரும் புகழ் அடைகிறார். தர்ம மார்க்கத்தில் செல்லாதவர் இந்த பூவுலகம் முழுவதையும் ஆட்கொண்டாலும் அவருக்கு துன்பமே மிஞ்சும். உமக்கு தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திருதராஷ்டிரரின்பால் உமக்கு ஏற்பட்டிருக்கும் வெறுப்பு நல்லதல்ல. பல புண்ணியங்களை செய்த நீர் இப்பொழுது பாவத்தில் மனதை செலுத்தக்கூடாது. துரியோதனன் முதலானோர் மீது உனக்கு ஏற்பட்ட கோபம் குறையவே இல்லை என்றால் அதற்காக யுத்தம் செய்வது என்று நீங்கள் முனைவதே முறை என்றால் காட்டுக்குப் போவதற்கு முன்பாக அல்லவா அதை செய்திருக்க வேண்டும். ஏன் சூதாட்ட அரங்கிலே துரியோதனனின் திமிரை நீங்கள் அடக்கியிருக்கலாமே. இன்னொன்றும் சொல்கிறேன். அறிவில்லாதவரும் தர்மத்தின் பாதையை நெருங்காதவரும் கூட யுத்தம் செய்து ராஜ்யத்தை பெறுகிறார்.
அறிவுள்ளவனும் தர்மத்தின் பாதையில் செல்பவரும் கூட யுத்தத்தில் தோற்று செல்வத்தை இழக்கிறார். அப்படியிருக்க யுத்தம் செய்து வென்று ராஜ்யத்தைப் பெறுவதால் உமக்கு என்ன கீர்த்தி கிட்டப் போகிறது? கோபம் மனிதர்களின் விரோதி. உமது புகழை அது திருடிச் சென்றுவிடும். ஆகையால் கோபத்தை விட்டு அமைதியைப் பெறுவீராக. குலத்திற்கே மூத்தவரான பீஷ்மர், உங்களுக்கெல்லாம் ஆச்சாரியராகிய துரோணர், குருவாகிய கிருபர், நியாயம் பேசிய விகர்ணன், உங்கள் சகோதரர்களாகிய துரியோதனன், மகாவீரனாகிய கர்ணன் போன்றவர்களையெல்லாம் கொன்று தீர்த்து உங்களால் இன்பம் அடைய முடியுமென்றால் அப்படிப் பெறும் இன்பம் எத்தகையதாக இருக்கும்? ஒரு மனிதன் பூமி அனைத்தையும் வென்றாலும் அவனை மரணம் நெருங்காமல் விட்டுவிடுமா? உலகத்தை ஜெயித்தவர் என்பதால் ஒருவனை இன்ப துன்பங்கள் மாறி மாறி அணுகாமல் விட்டுவிடுமா? இதையெல்லாம் சிந்தித்துப் பார்த்து யுத்தம் செய்யும் எண்ணத்தை கைவிடுங்கள். யுத்தத்தை தவிர்ப்பதற்காக கௌரவர்களுக்கே செல்வம் அனைத்தையும் கொடுத்துவிட்டு நீர் விலகிச் சென்றாலும் அது நன்மையே. சஞ்சயனுக்கும் தருமபுத்திரருக்கும் விவாதம் தொடர்ந்தது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.